தேவைகள், பல்வேறு தேவைகளுக்கு நீரி நீரை செலவழிக்காத மனிதன் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. அப்ப நீர் என்பது இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு மிக அடிப்படை தேவையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். இந்த நீரை பற்றி அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான் Quran ல அப்படின்னு சொன்னா, இந்த உலகம் இருக்குதுல, இந்த உலகத்தை உயிர்ப்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தான் நீரை இறக்குகிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த உலகம் வந்து எங்கெல்லாம் இறந்து போய் இருக்கிறதோ, எங்கெல்லாம் இறந்து அந்த உலகம் பூமி இருக்கிறதோ, அந்த பூமிக்கு நாம் தான் நீரை இறக்குகிறோம், மழை நீரை. அந்த நீர் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியும். பெரும்பாலான பகுதிகள் அப்படியே பச்சை பசேல் என்ற காட்சியை தமிழகத்துல பார்க்க முடியாது. காஞ்சு போய் வறண்டு கிடக்கும். அந்த நிலப்பரப்பை பார்க்கிற ஒருத்தனுக்கு மன ரீதியான ஒரு நிம்மதி, அமைதி இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த கேரளா மாதிரியான பகுதிகளுக்கு வந்து ஒரு அந்த பச்சை பசேல்னு பாக்குறான். அதெல்லாம் என்ன, காய்ந்து இறந்து கிடக்கிற அந்த பூமியை ஒரு மனுஷன் பார்க்க மாட்டேங்கிறான். அல்லாஹுடைய அந்த நீர், மழை நீர் இறங்கி உயிர்ப்பிக்கப்பட்ட பூமி இருக்குது, அதை பார்க்கறதுக்கு தான் ஆசைப்படுறான். ஒரு இருபது சதவீத அளவுக்கு தான் மனுஷன் நிலப்பரப்புல இருக்கிறான். இந்த நீர் இருக்குதே, இந்த நிலப்பரப்பில் இருக்கிற அந்த நீர் உப்பு நீராக இருக்கிறது. அதாவது கடல் சூழ்ந்திருக்கிற அந்த நீர் என்பது உப்பு நீராக இருக்கிறது. அதை மனிதன் பயன்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான், மழை என்ற ஒரு ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி அதன் மூலமாக மனிதர்களுக்கு அந்த நீரை புகட்டுகிறான். இறந்த பூமியை உயிராக்குகிறான். எப்படி கடல்ல இருக்கிற செல்கிறது, மழை எப்படி வருது, சும்மா வருதா? கடல்ல இருக்கிற நீரெல்லாம் வெப்பம் அடைந்து அந்த நீர் என்ன செய்யுதுன்னு கேட்டா ஆவியாக, நீராவியாக மாறி மேகமாக அந்த வானத்திலே சூழ் கொண்டிருக்கிறது. அப்ப மேகமாக சூழ் கொண்டிருக்கிற அந்த மேகம் இருக்குதே, அது கூட இறைவனுடைய படைப்புல மிக ஆச்சரியப்படத்தக்க ஒரு படைப்பு. நினைச்சு பாருங்க, ஒரு ஊரை அழிக்கிற அளவுக்கு தண்ணி, மழை தண்ணி தானே வருது. மழை பெஞ்சு ஊரே அழிஞ்சு போச்சு, வெள்ளம் எடுத்துருச்சுங்கிறோம். இதுதான் மேல நீராக மேகமாக நின்றது. இது எப்படி இது சாத்தியப்படுமா? ஒரு மாவட்டத்தை அழிக்கக்கூடிய வகையில மேகமாக சூழ்ந்திருக்கிற மேகம் இருக்கிறத, மழை நீரை சுமந்திருக்கிறத, இது இறைவனுடைய படைப்புல எவ்வளவு பிரம்மாண்டமான படைப்பு. அந்த நீர் இறங்கிதான் இந்த மாவட்டத்தை, இந்த ஊரை, மாநிலத்தை அழிக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். அவ்வளவு பெரிய ஒரு ஆற்றலை, நீரை அல்லாஹ் மேகமாக வானத்திலே பரவ செய்திருக்கிறான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நான் நாடிய இடத்திற்கு அதை ஓட்டி செல்கிறோம். நம்ம எங்க தேவை நினைக்கிறோமோ அங்க நம்ம பொழிவிக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ் இந்த மழையை இப்படி பொழிவிப்பதாக சொல்கிறான். இப்படி மழை பெய்யுதுல, மழை ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டி பெஞ்ச உடனே மனுஷன் என்ன செய்யறான், வெள்ளம் எடுத்துருச்சு, ஊரு ஃபுல்லா தண்ணி வந்துருச்சு, வசிக்கக்கூடிய அந்த இடங்களெல்லாம் தண்ணி வந்துருச்சு, வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லி வெள்ளம் வந்துருச்சுன்னு சொல்லி மத மனிதன் பதறுகிற காட்சியை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கடந்த ஒரு மா ஒரு வார காலமாக கேரளாவுல இந்த நிகழ்வு தான் எங்கு பார்த்தாலும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துக்கு தண்ணி வந்துருச்சா அடுத்து நம்ம தான், அந்த இடத்துல வந்துச்சுன்னா அங்க ஒரு ஆறு இருக்கு, உடஞ்சு இங்க வந்துருமே, அப்ப நம்ம இடத்துக்கு தான் தண்ணி வரப்போகுதுன்னு ஒவ்வொரு பகுதி மக்களும் இந்த நீர் நம்முடைய இடங்களுக்கு, வசிப்பிடங்களுக்கு, வீடுகளுக்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடியவங்களா இருக்கிறாங்களா இல்லையா? வெள்ளம் வந்துருச்சுன்னு சொல்லி ரொம்ப அவங்களுடைய நிலையெல்லாம் கவலைக்குரியதாக இருக்கிறதா இல்லையா? சொந்த வீட்டை விட்டெல்லாம் ஒருத்தவங்க கடந்து போய் அகதிகளாக முகாம்களில தங்க வைக்கப்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? இதெல்லாம் எதனால ஏற்படுகிறது? அல்லாஹ் இந்த மலையை பற்றி சொல்லுகிற பொழுது எப்படி சொல்றான் அப்படின்னு சொன்னா, இதை அருளுங்கிறான் அல்லாஹ். அவனே மலையை இறக்குகிறான், தனது அருளை பரவ செய்கிறான் அல்லாஹ். இது என்னுடைய அருள், மலை என்பது. இந்த மலை மூலமாக உங்களுக்கு நான் அருள் செய்கிறேன், இறந்த பூமியை உயிர்ப்பிக்கிறேன்கிறான் அல்லாஹ். அப்ப இந்த மாதிரியான இறைவனுடைய அருள் இறங்குகிற இந்த நேரத்தில் வெள்ளம் எடுத்துருச்சுன்னா ஒரு மனுஷன் பதறானே, அப்ப அல்லாஹ்வுடைய அருள் என்பது இல்லாமல் ஆகிவிட்டதா? படைத்த இறைவன் சொல்லுகிறான் இந்த மழை என்பது இறைவனுடைய அருள் என்று சொல்லுகிறான். ஆனா மனுஷன் என்ன பண்றான்? இது மழை வந்து ரொம்ப நம்முடைய எல்லா சொத்துக்களையும் நம் சேதப்படுத்துகிறது. அப்ப ஒரு அருளுக்கு மாற்றமான ஒரு காரியமாக மனிதன் கருதுவதற்கு என்ன காரணம்? இறைவனுடைய அருள் அது இல்லாமல் போய்விடவில்லை. அதுக்கு அடிப்படை காரணமாக என்ன இருக்கிறது என்று சொன்னால் மனிதர்களுடைய நடவடிக்கைகள் தான். இந்த வெள்ளம் ஏன் ஏற்படுது? கேரளாவில ஏற்பட்டிருக்கிற வெள்ளங்களுடைய பாதிப்புகள், எங்கெல்லாம் வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் தொலைக்காட்சியில பாருங்க. அந்த வெள்ளம் ஏற்பட்டிருக்கிற பகுதிகளை காட்சிகளை காட்டக்கூடிய அந்த நேரத்துல அந்த கேமரா அப்படியே திரும்பி போய் எங்க காட்டும்? பக்கத்துல ஒரு ஆறை காட்டுவாங்க. அப்ப ஆறில் இருந்து உடைப்பட்ட நீர் தான் அந்த ஊருக்குள்ள வருது. அப்ப இதுக்கு என்ன காரணம்? இறைவனுடைய அருளில் மாற்றம் ஏற்பட்டு விட்டதா? மனிதன் செய்கிற சில நடவடிக்கைகள், மனிதன் செய்கிற சில தவறுகளின் காரணத்தினால்தான் இந்த வசிப்பிடங்களுக்கு இந்த வெள்ளம் சூழுகிறது. அப்ப மழையை வந்து ஒரு மனுஷன் எப்படி பயன்படுத்த வேண்டுமோ இறைவனுடைய அருளை அப்படி ஒருவன் பயன்படுத்தினால் அவனுக்கு அது மாற்றமாக ஆகிவிடுமா? அவனுக்கு அது நன்மைகள் தராத ஒரு விஷயமாக மாறிவிடுமா? மாறாது. மனுஷன் என்ன பண்றான்? ஏரிகள் இருக்குது, அதுல அந்த மழை நீரை சேமிச்சு வைக்கலாம். பெரிய பெரிய குளங்களை ஏற்படுத்தி அந்த குளங்கள் மாதிரி ஏரிகளை அதை தூர்வாரி அதை சரிபடுத்தி வைத்துக் கொள்வதில்லை. இப்படி கவனமற்று இருக்கிற காரணத்தினால் தான் பெய்யக்கூடிய மழை ஒரு இடத்துல அதிகமாக பெய்கிற பொழுது ஒரு கரையில உடைப்பு ஏற்பட்டு ஊருக்குள்ள அந்த தண்ணி போகக்கூடிய காட்சி ஏற்படுகிறது. அப்ப மனிதன் செய்கிற தவறுதானே ஒழிய இறைவனுடைய அருள் என்பது இறைவனுக்கு மனிதர்களுக்கு மாற்றமாக அது அமைந்து விடுவது இல்லை. அப்ப மனிதர்கள் என்ன செய்யணும்? இந்த நேரத்துல பாடங்களை படித்துக் கொள்ள வேண்டும். இந்த மழை என்பது எவ்வளவு பெரிய அருளாக இருக்குது. ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு வர்றான் நம்மளை தேடி, ஏன் பச்சை பச்சைன்னு இருக்குங்கிறான். அங்கெல்லாம் மழை பெய்ய மாட்டேங்குது, இங்க மழை பெய்யுதுங்க, அதனால நாங்க டூரிஸ்டா வந்து உங்க இடங்களை சுத்தி பார்க்கிறோம்னு வர்றானே, இறைவனுடைய அருள் நாள். அப்படிப்பட்ட அருளை நாம் மாற்றமாக கருதிவிடக் கூடாது. இந்த நிகழ்வு ஏற்பட்டதற்கு என்ன காரணம்? நம்முடைய நடவடிக்கைகள் தான் காரணம். அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில இந்த நேரத்தில் நாம் பாடத்தை படித்துக் கொள்ள வேண்டும். இது மாதிரியான நிகழ்வுகளை வெளிநாடுகள்ல எல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அங்கெல்லாம் மழை பெய்யும். சில வளர்ந்த நாடுகள்ல அவங்க இந்த மாதிரியான மழை நீரை செல்வதற்காக, பூமியில செலுத்துவதற்காக வேண்டி பூமிக்கு கீழே ஆறுகள் அமைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த மழை எங்க பெய்யுதோ அந்த ரோட்டு ஓரத்துல அந்த மழையினுடைய நீர் வந்து தேங்கும். அந்த மழை நீர் நேராக என்ன செய்யும், வடிகால் மாதிரியாக அமைக்கப்பட்டு பெரிய பெரிய கால்வாய்கள். இப்ப நம்ம கால்வாய் வச்சிருக்கோம், எதுக்கு? கழிவு நீர் போறதான் கால்வாய் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிறோம். வெளிநாடுகள் என்ன செய்யறான், கழிவு நீர் போறதுக்கு ஒரு தனி கால்வாய், மழை நீர் போறதுக்கு ஒரு கால்வாயை கட்டி வச்சிருக்கான், ஆறு மாதிரி. அப்ப அந்த நீரை வந்து பூமிக்குள்ள அவன் செலுத்தி ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எங்க மழை பெய்யல அது போயிட்டே இருக்கும். எந்த ஊருக்கு தேவையோ அந்த ஊருக்கு அந்த நீரை அவன் எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில, பயன்படுத்தக்கூடிய வகையில கடல்ல கலக்காத அளவுக்கு அந்த நீரை வந்து சர்க்குலேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கான். எங்க பார்த்தாலும் ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும் பூமிக்கு கீழே. இப்படி அவன் செய்கிற காரணத்தினால் வெள்ளம் ஏற்படுதா? அவனுக்கு பாதிப்பு ஏற்படுகிறதா? எல்லா மக்களுக்கும் தேவையான நீர் கிடைக்கிறது. நீர் இல்ல, நீர் இல்ல, பஞ்சம், தண்ணி பஞ்சம்னு சொல்லி எங்கேயாவது அங்க பார்க்க முடியுதா? இந்த மலை பிரதேசங்கள் நிறைந்திருக்கிற இந்திய தேசத்தில் தான் தண்ணீர் பஞ்சம் ஏற்படுகிறது. மலைகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த இந்திய தேசத்தில் தான் மக்கள் தண்ணீர் இல்லை என்று சொல்லி கவலைப்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. மலைகள் இல்லாமல் பாலைவனமாக இருக்கக்கூடியவன் கூட மலைகள் பெய்கிற அந்த மலையை எப்படி அவன் பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்துறான். எல்லா மக்களுக்கும் கீழே பெரிய கால்வாய் அமைச்சு அது மக்களுக்கு தேவையான அளவுக்கு அதை அந்த நீரை ஓட செஞ்சு எல்லாருக்கும் பயன்படுத்துற மாதிரி ஏற்படுத்துறானா இல்லையா? இப்படி நாம் கால்வாய்களை அமைத்து இந்த பூமிக்கு கீழே இந்த நீரை சேமிக்கக்கூடிய வழியை ஏற்படுத்த அந்த மாதிரியான வெள்ள பாதிப்புகளிலிருந்து நாம் முதல்ல தப்பித்துக் கொள்ள முடியும். இந்த நேரத்துல இதை இப்ப பார்க்கிறோம், கடுமையான இந்த வெள்ளத்தில் மக்கள் சிக்கி தவிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். பலரும் அந்த வெள்ளத்துல மாட்டி அவங்களுடைய அன்றாட தேவைகளை எல்லாம் நிறைவேற்ற முடியாமல் சொந்த வீடுகளை இழந்தவர்களாக, வேறு தெரியாத இடங்களில போய் தங்க வைக்கப்படக்கூடியவர்களாக, உணவுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியாதவர்களாக இன்றைக்கு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? கஷ்டப்பட்டு கட்டின ஒரு வீடு இருபத்தைந்து வருடம் அவனுடைய உழைப்பு எல்லாம் இந்த மழையில அடிச்சு செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான பொருள் சேதங்கள், உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கிற இந்த நேரத்துல இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிற நம்ம சில அடிப்படையான விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு மார்க்கம் அப்படிப்பட்ட கடமைகளை ஆக்கி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன, இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் சும்மா தொழுக வணக்கம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமே, அதை மட்டும் செஞ்சுட்டு நீங்க மறுமையில போய் சொர்க்கத்தை அடைய முடியாது. Islam த்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய நலனில் நீங்கள் அக்கறையுடையவர்களாக இந்த உலகத்தில் நீங்கள் வாழ வேண்டும். அப்படி வாழக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மறுமை நாள்ல அல்லாஹ் ஒரு அடியானை கூப்பிட்டு விசாரிப்பான். என்ன விசாரிப்பான்? தொழுதியா, நோன்பு வச்சியா அப்படி கேட்டு அனுப்பிடுவானே. அல்லாஹ்வுக்கும் தொழுகிறோம், அல்லாஹ்வுக்கும் நோன்பு வைக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய கேள்வி எதுவாக இருக்கிறது? எப்படி கேட்பான்ல? பிறருடைய நலனில பிறருடைய தேவைகளை இந்த உலகத்துல நீ பூர்த்தி செய்யக்கூடிய வகையில உன்னுடைய நடவடிக்கை இருந்ததா அல்லாஹ் கேட்கிறான். ஒரு அடியானை கூப்பிட்டு அல்லாஹ் கேட்பான், நான் உன்னிடத்திலே வந்து தாகம் எடுக்கிறது என்று சொல்லி வந்தேனே, தண்ணி கேட்டனே, பசிக்குதுன்னு சொல்லி உணவு கொடுன்னு கேட்டனே, நீ உணவு கொடுத்தியா அப்படி கேட்பான். அந்த அடியான் சொல்லுவான், இறைவன் நீ வந்து என்னிடத்துல தாகம் எடுக்குதுன்னு வந்து கேட்டியா? நீ கேட்டா நான் இல்லைன்னு எப்படி சொல்லுவேன்? நீ பசிக்குதுன்னு வந்து கேட்டியா? நீ கேட்டா எப்படி நான் உணவு இல்லைன்னு சொல்லுவேன்? அப்படி என்று அந்த அடியான் சொல்லுகிற பொழுது படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், இதோ இந்த அடியான் பசித்த நிலையில உன்னிடத்திலே உணவு கேட்டானே, நீர் கேட்டானே, தன் தாகம் எடுக்கிறது என்று சொல்லி தண்ணீர் கேட்டானே, அவனுக்கு நீ கொடுத்திருந்தால் அது எனக்கு கொடுத்த மாதிரி என்று சொல்லி அல்லாஹ் மறுமை நாளில் சொல்வான் என்று சொன்னால், இந்த நேரத்திலே இறை நம்பிக்கையாளராக இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் பாடம் படித்துக் கொள்ள வேண்டும். என்ன பாடம்? இந்த உலகத்தில் யார் துன்பத்தில், துயரத்தில், கஷ்டத்தில் இருக்கிறார்களோ அவர்களுடைய துன்பங்களை துடைக்க வேண்டியது இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிற நம்முடைய கடமை. ஐந்து கடமை இந்த மார்க்கத்தில் ஒவ்வொரு மூமின்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஐந்து கடமைகளில் ஒன்றான கடமை என்ன? ஏழைகளாக இருப்பவர்களுக்கு ஜக்காத் என்கிற அந்த கடமையை அல்லாஹ் விதித்திருக்கிறானே. ஜக்காத்னா என்ன கடமை? ஏழைகளுடைய வரி. எத்தனை கோடிகளுக்கு ஒருவன் சொந்தக்காரனாக இருந்தாலும், உழைத்து ஹலாலான வழியிலே அந்த சம்பாத்தியத்தை அவன் சம்பாதித்தாலும், ஏழைகளுக்காக வேண்டி அவன் சில பொருளாதாரத்தை திரட்டி கொடுக்க வேண்டும். அவன் திரட்டியதிலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும். ஏன்? கஷ்டப்படுறவனுக்கு கொடுக்கிறது இந்த மார்க்கம் கடமையாக்கி இருக்கிறது. ஜக்காத் என்கிற கடமை என்ன? யார் ஏழையாக இருக்கிறானோ, வலியவனாக இருக்கிறானோ, சிரமப்படுகிறானோ, துன்பப்படுகிறானோ, அவனுடைய துன்பத்தை துடைப்பதற்கு நீ ஹலாலான முறையில சம்பாதிச்சிய அந்த சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்து குடுன்னு சொல்லுது. அப்படிப்பட்ட மனித நேயத்தை போதிக்கிற இந்த மார்க்கத்தில் பிறந்திருக்கிற நாம் யார் கஷ்டப்படுறாங்களோ உங்களுக்கு தோள் கொடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் வெள்ளத்தில் இந்த மக்கள் சிக்கி தவிக்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், துன்பத்தை துயரத்தை அடைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிராயுதபாணியாக நிற்கிற இந்த மக்களுக்கு தோள் கொடுக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களாக நாம் களத்திலே நிற்க வேண்டும். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி இந்த மக்களை காப்பதிலே அரணாக இருந்திருக்கிறார்கள். ஒரு கட்டம் அந்த ம-, மதீனால தங்கி இருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. எதிரிகள் வருகிறது மாதிரியான சத்தங்கள் எழு, எழு வருது. குதிரை ஓட்டினா சத்தம் வரும்ல, அந்த மாதிரி சத்தம் கேட்கிறது. மக்கள்லாம் பயப்படுறாங்க, எதிரிகள் படை திரண்டு வந்து விட்டார்களோ அப்படி என்று சொல்லி. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஜனாதிபதி சக்கரவர்த்தியாக இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்து பார்க்க சொல்லலாம்.
ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நமக்கு வழிகாட்டுகிறார்கள்? களத்துல முதல் ஆளாக இருந்தாங்க. நீங்க இருங்க நான் போறேன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துட்டு வந்து பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? மக்களை காப்பதிலே இந்த மார்க்கம் எப்படி நமக்கு வழிகாட்டுகிறது, அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பணி எப்படிப்பட்ட பணியாக இருக்கிறது சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் சொர்க்கத்தை பலருக்கு கடமையாக்கி இருக்கிறானே, அப்படி கடமையாக்கி இருக்கிற அந்த சொர்க்கம் என்பது பலருக்கு அல்லாஹ் தர்றாங்கிறான். யாருக்கு? யார் இந்த உலகத்திலே நிராயுதபாணியாக நிற்கிறார்களோ, கஷ்டப்படுகிறார்களோ, எளியவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு துன்பம் ஏற்படுகிற பொழுது அதற்காக ஒருவன் போராடி உயிரிழந்தால் அந்த சகிதுக்கு நேரடி சொர்க்கம் இறை தூதர் சொன்னாங்க. யார் வலியவனாக இருந்து இந்த உலகத்திலே கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் இருக்கிறானோ அவனுடைய உரிமைக்காக வேண்டி ஒருவன் போராடுகிற பொழுது அவன் இறந்து விடுகிறான். அவனுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க இவன் சொர்க்கவாசின்னு சொல்றாங்கன்னு சொன்னா, அப்ப எந்த அளவிற்கு இந்த மார்க்கம் பிறருக்கு உதவுவதில் முன்னோடியாக இருக்கிறது, கற்றுத் தந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த நேரத்தில் வெள்ளத்திலே அந்த மக்கள் சிக்கி தவிக்கக்கூடிய இந்த கேரள மக்களுக்கு நாம் உதவி கரத்தை நீட்ட வேண்டும். நம்மாலான உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும், பொருளாதார ரீதியாக செய்ய வேண்டும், களத்தில் இறங்கி பணி செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாம் புரிந்து கொண்டு, இதுதான் நமக்கு மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிற நல்ல காரியம் என்பதை புரிந்து கொண்டு அந்த அமல்களை நாம் செய்யக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்லடியார்களை நாம் அனைவரையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுத்தர்றாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் சொல்றாரு, இங்க ஒரே பஞ்சமா இருக்குது, மழை இல்ல, மழை கேட்டு நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் சொல்றார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கையேந்தி மழைக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யறாங்க. அதே மாதிரி திரும்பி அந்த ஒரு ஒரு தோழர் வர்றார், அல்லாஹ்வுடைய தூதரை கடுமையான மழையாக இருக்கிறது, இந்த மழையை வேற எங்கேயாவது பொழிய செய்யுங்கன்னு சொல்லி இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தேவையுடைய இடத்திற்கு இந்த மழையை இறைவா நீ ஓட்டி செல்லுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செஞ்சு நமக்கு கத்து தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலும் நம்ம என்ன செய்யணும், இந்த மழை என்பது எங்க தேவையோ அங்க இறைவா பொழிய செய் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பிரார்த்தனை நாம் செய்ய வேண்டும். அதே நேரத்துல இந்த மக்களுடைய துயரை துடைப்பதற்காக வேண்டி, இந்த மக்களுடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தமிழ்நாடு Thowheedh ஜமாத் வந்து இந்த ஜும்மாவுடைய இந்த வார ஜும்மாவுடைய வசூலை இந்த மக்களுடைய துன்பத்திற்காக வேண்டி உறவினர்கள், உங்களுடைய வியாபார தொடர்புல இருக்கிறவங்க யார்கிட்ட வேண்டுமான